கைய உடைச்சிட்டாங்க. நைட்டுல இருந்து ஒரே அடி, நைட்டுல இருந்து அடி, இருபது பேர் கலந்துட்டாங்க.
குடியிருக்க இருபது பேர் போட்டு அடிச்சாங்க. ஒருத்தங்க கூட யூனிஃபார்ம் இல்ல, எல்லாருமே சுடிதார் போட்டு.
எல்லாருமே அடிச்சாங்க. யாருன்னே தெரியல, யாருன்னே தெரியல, யாருன்னே தெரியல.
எப்படி பேட்டி கொடுப்பீங்க? தூய்மை பணியாளருக்கு பேசுவீங்களா?
எங்களை அரெஸ்ட் பண்ணது வேலை தெரியல, எங்களை அரெஸ்ட் பண்ணது வேலை தெரியல. எங்களை அரெஸ்ட் பண்ணது வேளச்சேரியில தோழர். அங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ண இடத்துல வெளில நின்றுருக்கோம். எங்களை பத்து பேர் சூழ்ந்துட்டாங்கன்னு அட்வொகேட்னு போறோம். எங்களை அங்க மடக்கி கூட்டிட்டு வந்து இங்க வச்சு நைட்டு ஃபர்ஸ்ட் நாலு பேர் அடிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன போய் இவங்களுக்கு எல்லாம் குப்பாடுறவங்களுக்கு எல்லாம் வேலை செய்யறியா அது இதுன்னு கெட்ட வார்த்தையில போட்டு அடிக்கிறாங்க.
பேட்டி கொடுப்பியா?
போனவங்க அவ்வளவு கத்துறோம்.
பேட்டி கொடுப்பியா?
ஏடபிள்யூ இன்ஸ்பெக்டர் எங்க, ஏசி எங்கன்னு கேக்குறோம்.
அஜீஸ தெரியுமா?
ஏசி வந்து போன அஞ்சு நிமிஷத்துல அடுத்த இன்ஸ்பெக்டர் வந்து பேசுறாங்க. அவங்க போன அஞ்சு நிமிஷத்துல இந்த நாலு பேரும் அங்கவே தான் இருந்தாங்க. அந்த நாலு பேரும் அன்யூனிஃபார்ம் இருந்தாங்க. நேம் பேட்ச் இல்ல, வந்த ஏசிக்கு நேம் பேட்ச் இல்ல, பேரு காயத்ரின்றாங்க, இன்ஸ்பெக்டருக்கு நேம் பேட்ச் இல்ல. அதுக்கடுத்து வந்த இந்த நாலு பேர் அங்கவே தான் இருந்தாங்க. அவங்க வந்து எங்களை போட்டு அவ்வளவு அடி அடிக்கிறாங்க, அவ்வளவு ஆபாசமா பேசி அடிக்கிறாங்க. இங்க தோழ இங்க வச்சு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க போயிட்டு திரும்ப அடுத்து வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது பேர் கிட்ட வந்து ஃபுல்லா எல்லாம் சுடிதாரு புடவை எல்லாம் கம்ப்ளீட்டா ட்ரெஸ்ஸே வேற அவங்களோடது. ஃபுல்லா யாருக்குமே வந்து பேர் கேட்டா சொல்ல, எந்த டிபார்ட்மெண்ட் போலீஸா என்னன்னு கேட்டா எதுவும் சொல்லாம எங்களுக்கு கம்ப்ளீட்டா மாறி மாறி அவங்கள நாலு பேர் புடிச்சிட்டு இந்த நாலு பேர் புடிச்சிட்டு என் கையை உடைச்சிட்டாங்க. நாலு மணி நேரத்துக்கு கை வலிக்குது. நாலு மணில இருந்து அழுதுட்டு இருக்கேன். ஹாஸ்பிட்டல் போக சொல்லிட்டு.
அவரை தள்ளாதீங்க பிரதர்.